வணக்கம், நான் உங்கள் பேராசிரியர் Rahesh. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோவில் என்ன இருக்குதுன்னா, தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருட்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம விவாதிக்க போகிற அத்தனை பொருட்களும் இன்றைய தேதியில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. அது என்னென்னலாம் பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நம்ம பார்க்க இருக்கிறது கூலிப். கூலிப்னாலே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து என்னென்னா ஸ்மோக்லெஸ் சூவபிள் டொபாக்கோ ப்ராடக்ட் அப்படின்னா புகை இல்லாத மென்று மென்று பயன்படுத்தக்கூடிய டொபாக்கோ வகையை சார்ந்த ஒரு போதைப்பொருள். இந்த பொருள் எங்கே பயன்படுத்தப்படுகிறதுனா உதடுகளில் வைத்து பயன்படுத்தப்படுகிறது. பெரும்பாலும் பள்ளி கல்லூரி மாணவர்களால் இது பயன்பாட்டுக்கு உள்ளது. இதை உற்பத்தி செய்வது, சேமித்து வைப்பது, கடத்துவது மற்றும் விற்பனை செய்வது போன்றவை தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிற குற்றமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இதை பயன் தடை செய்யப்பட்டிருக்குன்னா, இது நிக்கோட்டின் என்ற போதைப் பொருளை கொண்டிருக்கு. இது வந்து புகையிலையிலிருந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு போதைப்பொருள். இது நரம்பு மண்டலத்தை தாக்கி அவர்களுடைய சிந்திக்கும் திறனையும் பாதிக்குது. இது இளைஞர்களுடைய எதிர்காலத்தையே பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இது தடை செய்யப்பட்டிருக்கு. அதிகமாக தமிழ்நாட்டின் பள்ளிகளில், அது சுற்று வட்டாரங்களில் இது காணப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது பற்றி ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, தற்போதைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் நாட்டில் விற்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு சட்டமன்றத்துக்கு போயிருந்தார். இப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. இந்த பொருட்கள் விற்கப்படுதா, தடை செய்யப்பட்டிருக்கிறா அப்படின்றத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். தடை செய்யப்பட்டப்போ தடை செய்யப்பட்டப்போவும் கிடைக்குது, ஆனால் அதிகமான விலையில் கிடைக்குது. தடை இருப்பதற்கு முன்னாடி கிடைச்சிட்டு இருந்தது மலிவான விலையில் கிடைச்சிட்டு இருந்தது. இது ஒரு அரசியல். இது மூலமாக அதிக லாபம் தான் பார்க்கப்படுகிறதே தவிர தடை முழுவதுமாக நீக்கப்படவில்லை. காண்கிற இடத்துல சில இடங்களில் சோதனைகளும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகிறதே தவிர இது அதிக அளவில் பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களிடத்தில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதை வந்து பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்கிறவர்கள் பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். இது தடை செய்யப்பட வேண்டிய ஒரு பொருள். தமிழ்நாட்டில் செக்ஷன் முப்பது இரண்டு ஏயின் கீழே Food Safety and Standards Act ரெண்டாயிரத்தி ஆறின் கீழே இது தடை செய்யப்பட்டிருக்கு. அதோட மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வந்து இதை வந்து rampant among school children and ask the state and central governments to probe. இதனுடைய உற்பத்தி மற்றும் பயன்பாட்டு எல்லாவற்றையும் தடை செய்ய சொல்லி அது உத்தரவிட்டிருக்கு. அதோட இதை வந்து ஸ்ட்ரிக்டாக கண்காணிச்சிட்ருக்காங்க. இது வந்து அன்ஆத்தரைஸ்டு ஸ்மோக்லெஸ் டொபாக்கோ பவுச் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இன்றைக்கு இது பரவலாக இருக்குது. இது சம்மந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து எஸ்யூபி, சிங்கிள் யூசேஜ் பிளாஸ்டிக். அப்படின்னா ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் வகையை சார்ந்தவை. ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் தமிழ்நாட்டில் இதற்கான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது த்ரோ அவே பிளாஸ்டிக், ஒரு முறை பயன்படுத்திவிட்டு குப்பைக்கு போடக்கூடிய பொருட்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த வகையான பிளாஸ்டிக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முக்கியமாக கேரி பேக். கேரி பேக்ஸ் எங்கே பயன்படுத்துகிறாங்க?
அநேக காய்கறி கடைகளில் தடை இருந்தும் இன்றும் கிடைக்குது. அதோட உணவுப் பொருட்களை கெட்டுப்போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு மேலே ப பதப்படுத்துறதுக்கும் அந்த பொருட்களை வெளிநடத்தில் எடுத்து செல்வதற்கும் பயன்படுத்துகிற கிளிங் ஃபிலிம் ரோல் ரேப், உணவுப் பொருட்கள் மேலே போடப்படுகிற அந்த ரேப்பர், இதுவும் தடை செய்யப்பட்டிருக்கு. அதோட ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய plastic plate, thermocol plates, bowl, cup போன்றவைகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் முன்னொரு காலத்தில் பரவலாக காணப்பட்டது, இப்பொழுது அங்குமிங்குமாக இருக்கிறது. ஆனாலும் இதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதோட ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தடை தடை செய்யப்பட்டிருக்கு. இப்பொழுது இதை பார்க்க முடியவில்லை. எல்லா பீவரேஜ் ஸ்டாப்புகளையும் ஷாப்புகள்லையும் பேப்பர் ஸ்ட்ரா தான் கிடைக்குது. அதோட ஃப்ளாகு, கொடிகள், முந்தைய காலத்தில் காகிதங்களில் செய்யப்பட்ட கொடிகள் பயன்படுத்தப்பட்டு இருந்தது. அது மழையில் நனைஞ்சிருன்னு சொல்லிட்டு இடைக்காலத்தில் அதிகமாக பரவலில் பயன்பாட்டில் இருந்தது அந்த பிளாஸ்டிக் ஃப்ளாகு. இதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு த ஒரு முறை மட்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்காக இருந்துச்சுன்னா அதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதோட குட்கா மற்றும் பான் masala, N D P S act, national drugs and psychotropic standards act படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து சட்டம், இது வந்து தமிழ்நாட்டில் பல போதையை ஏற்படுத்தும் பொருட்களை தடை செய்திருக்கு. அதில் ஒன்று முக்கியமானது தான் கஞ்சா, ஹெராயின், கொகைன் போன்ற பொருட்கள். இவைகளெல்லாம் அதிக அளவில் பயன்பாட்டிலையும் இருக்குது, தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அரசுக்கு தெரியாமல் சில இடங்களில் விற்கவும் படுகிறது. இது கடத்தப்படும் போது பல இடங்களில் பிடிபடவும் செஞ்சுருக்கு. இது சம்மந்தமாக பல வழக்குகள் நீதிமன்றங்களிலையும் நடைமுறையில் இருக்குது. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக இதை பயன்படுத்துறதுல ரெண்டு வகை இருக்குது. ஸ்மால் குவான்டிட்டி, பிக்கர் குவான்டிட்டி அப்படி ரெண்டு வகை இருக்குது. ஸ்மால் குவான்டிட்டி ரெண்டு கிராம் அஞ்சு கிராம் அளவில் பயன்படுத்தினா அதுக்கு ஓராண்டு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படுகிறது. அதை விட கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்தினா இரண்டாண்டு சிறை தண்டனைகள் வர வழங்கப்படுகிறது. மிக அதிகமாக வைத்திருப்பவர்களை கமர்ஷியல் பர்பஸ்க்காக வைத்திருப்பவர்கள் என்று சொல்லி சிறையில் அடைக்கிறாங்க. அது பத்தாண்டுகள் முதல் இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் மற்றும் அதோட அபராதமும் விதிக்கப்படுகிறது. இது நாம் அறிந்ததே. ஸோ ரெண்டு க கல்ச்சரில் இதை பயன்படுத்துகிறாங்க. Small quantity, commercial purpose. Ganja, heroin போன்ற பொருட்கள் இது கீழே இந்த போதைப் பொருட்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் தடையில் இருக்கிறது. அடுத்ததாக சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட தடை தான் கோல்ட்ரிஃப். இது வந்து ஒரு இருமல் மருந்து. இந்த மருந்து தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. அதோட பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன் தடை செய்யப்பட்டதுன்னா, ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்தில் இருமலுக்கு இந்த மருந்து பயன்படுத்தப்பட்ட போது அநேக குழந்தைகள் இறந்து போயிட்டாங்க. அப்போ அங்கே தடை விதிக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டிலும் ரீசெண்டாக தடை விதிக்கப்பட்டது. ஏனென்றால் இதனுடைய தலைமையிடம் காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. இதனுடைய ஓனர் வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். ஏன் இதுக்கு தடை விதிச்சாங்கன்னா, இதில் டாக்ஸிக் ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல் அதிகமாக இருக்குது. டிஇஜி, டயத்திலின் கிளைக்கால் வந்து அதிகமாக இருக்குது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டது. இதில் நாற்பத்தி எட்டு சதவீதம் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாகவே இருக்குது. அதனால் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தமிழ்நாட்டிலும் இதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக நிம்சுலைடு அப்படின்ற ஒரு மாத்திரை. இந்த மாத்திரைகள் வந்து வலி நிவாரணியாக பயன்படுத்தப்படுது. இது மனிதர்கள் பெரிய பாதிப்பு இல்லை என்றாலும் இது விலங்குகளுக்கு பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில். ஏனென்றால் N S A I D, non steroidal anti inflamma inflammatory drug என்று சொல்லப்படுகிற இந்த மருந்து வந்து எரிச்சல், வயிற்றெரிச்சல், இன்ஃப்ளமேஷனுக்கும் ம மருந்தாக இது பயன்படுத்தப்பட்டது. இது வந்து விலங்குகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதை பயன்படுத்தப்பட்டு இறந்த விலங்குகளை உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த வல்ச்சர் வல்லூறுகள் வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்து அது இறக்கும் நிலைக்கு ஏற்படுகிறது. இதனால் அதுகளுடைய எண்ணிக்கை என்டேஞ்சர்டு கண்டிஷனுக்கு செல்கிறதுனால அதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மனிதனில் பெருமளவில் தடை இல்லை, ஆனாலும் இது லிவருக்கு டாக்ஸிசிட்டியை ஏற்படுத்தக்கூடியது. அதோட குழந்தைகளில் பத்திரமாக பார்த்து பயன்படுத்தப்பட வேண்டியது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக முக்கியமான தடையில் இருக்கிறது ஓஆர்எஸ் கரைசல். ஓஆர்எஸ் கரைசல் என்பது உப்பு கரைசல் அப்படின்னு சொல்லுவோம். உடம்பில் நீர்ச்சத்து குறைபாடு இருக்கும்போது, டீஹை ரீஹைட்ரேஷன் இருக்கும்போது இதை நம்ம யூஸ்படுத்த டீஹைட்ரேஷனை போக்குவதற்காக இந்த ரீஹைட்ரேஷன் சொல்யூஷனை நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் உப்பு, குளுக்கோஸ் மற்றும் தண்ணி கரைந்த கரைசல் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். டயரியா ஏற்படும் போது ஏற் உடம்புல ஏற்படுற நீர்ச்சத்து குறைபாட்டுக்கும் இன்னும் பலவிதமான நீர்ச்சத்து குறைபாட்டுக்கும் இதை நம்ம மருந்தாக பயன்படுத்த பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் நவீன காலத்தில் இந்தியாவில் இது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தடை விதிக்கப்பட்டிருக்கிறதுனா, முறையான உலக சுகாதார நிறுவனத்துடைய வழிகாட்டுதல் படி வெளியிடப்படாத ஓஆர்எஸ் சாச்செட் இருந்துச்சுன்னா அது தடை. மற்றபடி அவர்களுடைய வழிகாட்டுதலை பூர்த்தி செய்து வெளிவ வெளிவருகிற ஓஆர்எஸ் கரைசலுக்கு தடை இல்லை. ஏனென்றால் இதில் ஹை சுகர் கண்டென்ட் இருக்கிறதாம். இதில் எலக்ட்ரோலைட் ட்ரிங்க்ஸ் என்பதனால் அதிகப்படியான இனிப்பு சத்துக்களோடு இது வெளிவருகிறது. இது வந்து மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கண்டறியப்பட்டால் இதை சீஸ் பண்ணவும் ரிமூவ் பண்ணவும் அக்டோபர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முறையான அனுமதியோட முறையான முத்திரை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட முத்திரை பெற்றிருந்த மருந்துகள் பயன்பாட்டுக்கு உள்ளது. அதோட தமிழ்நாட்டில் ரா எக்கிலிருந்து தயாரிக்கிற மயோனைஸையும் பயன்படுத்துவதற்கும் தயாரிப்பதற்கும் ஓராண்டு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமலில் இருக்கிறது. ஏன்னா இது ஷவர்மா போன்ற பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. இதை உட்கொண்டவர்களுக்கு நிறைய பேர் மரணம் வரைக்கும் ஏற்பட்டதுனால இதில் சரியான ப்ரிப்பரேஷன், ஸ்டோரேஜுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இல்லாததுனால இதில் ஹார்ம்ஃபுல் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதற்கு ஓராண்டு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா பொருட்களும் தமிழ்நாட்டில், இந்தியாவில், இன்னும் அதிகமாக குறிப்பாக தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிற பொருட்கள். இந்த பொருட்களை நீங்கள் தினமும் பார்க்குறீங்க, சிலர் பயன்படுத்துகிறாங்க. தடை இருந்தும் சில இடங்களில் கிடைக்குது. நீங்கள் தடையை மீறி இவைகளெல்லாம் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உரிய அதிகாரிகளுக்கு க கிடைக்கப்பெற்று அவர்கள் நடவடிக்கை எடுக்க அது வசதியாக இருக்கும். இது இன்றைக்கு பெருமளவில் சமூகத்துக்கும் இப்போ மனிதர்களுக்கும் தீங்கு ஏற்படுத்தக்கூடியது. விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் கூட சுற்றுச்சூழல் சூழலில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்பதனால் இதை நாம் கண்காணிக்க வேண்டியது, இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.